TVK தான் வரும், விஜய் தான் வருவாப்புல. மாற்றம் கொடுப்போமே, அதுக்காக. எங்கே பண்ணுறாங்க? நல்லா தான் நிறைய கடை தான் கிடக்குது. இப்போ தேவையில்லாத எலெக்ஷன் இதெல்லாம் வேறு, ஓட்டு இதெல்லாம் வேறு மாற்றின்னு இருக்கிறாங்க. இவங்க வந்துடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் மாற்றி கீத்தி ஏதோ ஏதோ பண்ணுறாங்க. நம்ம அப்பா செத்த சர்டிஃபிகேட்லாம் வேணுமா, அப்புறம் என்னென்னமோ வேணும்னு இது கொடுக்குறாங்க, ஃபார்ம்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. ஓட்டு லிஸ்ட்டு இருக்குது. அவன் அந்தந்த ஏரியாவோ அந்தந்த ஏரியாவில் ஓட்டு போட வேண்டியது தான். இது தேவையில்லாதது ஒரு வேலை பண்ணின்னு இருக்கிறாங்க. நல்லதாக கெட்டதாக தெரியல, ஆனால் இது கெட்டது மாதிரி தான் தெரியுது. அவர் மக்கள் கொஞ்சம் நல்லா செய்வாருன்ற மாதிரி இருக்குது. யார் சொன்னா? அவங்க நடிக்கிறதுலேருந்து அரசியலில் தான் நடிச்சுன்னு இருக்கிறாரு. அவருக்கெல்லாம் தெரியாமல் இருக்குது, இதெல்லாம் தெரியும். இப்போ எம்ஜிஆரே சினிமாக்கார் தான். ஆ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நல்லா இது இல்லை, நல்லா இது கொடுப்பாரு. படிப்பு கொஞ்சம் நல்லா இதாக பண்ணுவார். ஹாஸ்பிட்டலு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்ப்பார். அதாவது அவரே பேசிக்கிறாருல்ல, அது மாதிரி கொஞ்சம் இது கொடுப்பார் நல்லா. TVK தான், TVK தான். யாரை கேட்டாலும் அதை தான் சொல்லுவாங்க, TVK தான். எங்கள் ஓட்டு எல்லாமே தான். 15 ஓட்டுக்கிட்ட இருக்குது, எல்லாமே TVK தான்.
DMK வந்தால் நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் எல்லா திட்டங்களும் நல்ல முறையாக செஞ்சிட்ருக்காரு. இனி இதுவே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து நிறையா அவருக்கு நல்ல பேர் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் சரியில்லைனா தான் மாற்றம். நல்லா போயிட்டுருக்கு, இதில் என்னத்தை போய் மாற்றம்? இருக்கிறத இன்னும் பெஸ்ட்டாக தான் செய்வார்னு தோணுது எனக்கு. இன்னும் சொல்லிக்கலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்குது. ஸ்டாலின் வந்து எவ்வளோ பார்த்து வந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ விஷயங்கள்லாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்து முதலமைச்சருங்க சீட்டில் உட்காந்துருக்காரு. விஜய் வந்திருக்காரு, வரவேற்கலாம். பட் வந்து இன்னும் நிறைய அனுபவங்கள் வேணும். ஒரு விஷயத்தை செய்யணும், அனுபவம் இல்லாமல் செஞ்சால் அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகாது. 2020 ஸ்டாலின் தான் வருவார்னு 100%.
TVK வந்தால் நல்லாயிருக்கும், சீமான் அவர் வந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ஆட்சி மாறணும், மக்களுக்காண்டி ஆட்சி மாறணும், ஊழல் இல்லாத ஆட்சி மாறணும். அதுக்கு கண்டிப்பாக TVK வந்தாலும் ஓகே தான், சீமான் வந்தாலும் ஓகே தான். டிவிக்கேனா மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்றது இளைஞரோட எண்ணிக்கை, அவங்க கோரிக்கையுமே அதுதான். சீமான் வந்து தமிழோட பாரம்பரியம், அதை பற்றி சொல்லணும்னா அவர் பெட்டர். ரெண்டு பேர் யார் இருந்தால், ரெண்டு பேர் வந்தாலுமே கூட்டணி போட்டால் ஆட்சி மாறும் அப்படின்றதுல ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா கூட்டணி போட்டால் மக்களோட நலன் மாறும். கொள்கை வேறுபாடுன்னா அது அவங்கள தான் கேட்கணும். ஆனால் மாறுச்சு, கூட்டணி போட்டால் ஆட்சி மாறணும், நல்லாயிருக்கும். மக்களோட பங்கு என்ன நல்லாயிருக்கும்.
DMK வந்தால் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா சலுகை இருக்குது மக்களுக்கு. பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இலவச பஸ் வசதி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது வந்து மாதம் மாதம் பணம் 1000 ரூபா போடுறாங்க. அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பல காலேஜ் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே பெண்கள் வந்து இப்போது அதாவது வயசானவங்க முதற்கொண்டுமே பஸ் ஏறி போகிறாங்க.
முதல்லலாம் வந்து வயசானவங்க யாருமே பஸ்ஸுக்கு வந்ததில்லை. இப்போல்லாம் வந்து சின்ன வயசில் இருக்கிறவங்க கூட மூதாட்டி முத கொண்டு பஸ்ஸில் வர்றாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இலவச பஸ் வசதி. இலவச பஸ் வசதிங்கிறப்ப எல்லா பெண்களுக்கும் இலவச பஸ் வசதிங்கிற ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற பொண்களுக்கு வந்து இப்போ நிறையா, அதாவது வந்து அவங்களுக்கே ஒரு உற்சாகம், காலை உணவு திட்டம் நிறைய விஷயம் கொடுத்துருக்குறாரு. அதனால் வந்து உதயசூரியனே வரணும். விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. விஜய் அவர் வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கிறாரு. அதாவது வந்து குழந்த மாதிரின்னு சொல்லலாம். பேசிக்கலாக எப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்த வந்து தவழும், அப்புறம் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து மேலே வரணும். இப்போ இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாலின் சார் கூடலாம் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து பழந்தின்னு கொட்டை போட்டாது, அதாவது பழங்காட்டு நரி இந்த சலசலப்புலாம் அஞ்சாது அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் வந்து குழந்தைங்க, அவருக்கு வந்து எதுவுமே வந்து அசால்ட்டு. ஏன்னா அரசியல் வந்து அவருக்கு தான் தெரியும், இவங்களுக்கெல்லாம் அரசியலை பற்றி தெரியாது. இவருக்கு என்ன தெரியும்? விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. சும்மா நானும் வர்றேன் வர்றேன்னா வாய்ப்பே இல்லை. கலைஞர் வந்தால் நல்லாயிருக்கும். கலைஞர் ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி.
டிவிகே ப்ரோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அப்புறம் வந்துட்டு டிஎம்கே வந்து ரொம்ப நாள் ஆட்சி பண்ணிட்டாங்க, போதும். டிவிகே வந்தால் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். எல்லாம் மக்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அரசியல் தெரியலைன்னாலும் அதாவது இருக்கிற அரசியலை வந்து அவர் மாற்றுறதுக்கு அவரால் முடியும். ஆஹா, அதெல்லாம் இல்லை ப்ரோ, அவர் தற்கொலைலாம் இல்லை. அவர் வந்து எல்லாம் அணில் குஞ்சுன்றாங்க, அணில் குஞ்சுலாம் அவர் கிடையாது. அவர் சிம்பிளாக சொல்ல போனால் அவர் லயன். டிவிகே தான் கன்ஃபார்மாக ப்ரோ.
டிஎம்கே தாங்க நல்லா போயிட்டு இருக்குது ஆட்சி. இனிமேல் இன்னும் இப்போ நிறைய திட்டங்கள் வழி வைப்பாங்கன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம். சான்ஸ் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் அனுபவம் தான். இப்போ தான் வந்திருக்காப்புல, இன்னும் எத்தனையோ பார்க்கணும். திட்டங்கிறது எல்லாம் அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 30 வருஷம் போயிடணும்ல. தளபதி தான். தளபதினா எங்கள் தளபதி ஸ்டாலின்.
டிவிகே தளபதி விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். மறுபடியும் நிறையா எக்ஸ்டென்ஷனாக நிறையா இதெல்லாம் இருக்குது. நீட் தேர்வு பேன் பண்ணலை. அதுக்கப்புறம் நிறையா ரேபிஸ்ட் இதெல்லாம் நடக்குது. இதை பற்றிலாம் எதுவுமே பேச மாட்றாங்க. தளபதி விஜய் வந்து இதுக்கு பின்னாடி இருந்து குரல் கொடுத்துட்ருக்காரு. இந்த இப்போ நிறையா வந்தாருன்னா ஏழைகளுக்கு இன்னும் ஸ்கீம்ஸ்லாம் தருவார். நல்லா தான் பண்ணிகிட்ருக்கு. அவங்களுக்கு குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் புது ஆட்சியாக இருக்கும். டிவிக்கு அப்படிலாம் இல்லை. அப்படி பார்த்துருந்தா எம்ஜிஆர் வந்திருக்க முடியாது, ஜெயலலிதா வந்திருக்க முடியாது. அவங்களும் வந்து நடிகை, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடிகன் அந்த இதுலேருந்து தான் வந்தாங்க. அதே மாதிரி தான் இவங்களுக்கும் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் டிவிகே.
டிஎம்கே தான். அவங்க வந்தால் கொஞ்சம் நல்லது பண்ணுறாங்க. அவங்க கவர்மெண்ட்டு நல்லா இருக்குது.
I don't know. DMK தான்.
TVK வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன புதுசாக ஒரு வர வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா இருக்கிற ஆட்சிகளில் வந்து விலைவாசிகள் வந்து அத்தியாவசியமாக அதிகமாக போய்கிட்டே இருக்குது. அதனால் வந்து புதுசாக ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர் என்ன எப்படி ஆட்சி செய்கிறாரு என்னங்கிறத பார்த்துட்டு கூட நம்ம அடுத்து ரிசர்வ் பண்ணலாம். அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது நமக்கு. இல்லை யாருமே வந்து புதுசாக வர்றது வரப்போல இல்லை. இப்போ வந்த பிறகு அதை வந்து அவர் வந்து பழகிக்கலாம், வச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம். என்னங்கிறது யாருமே வந்து ஆட்சி புதுசாக வர்றதில்லை, தெரிஞ்சுக்கிறோம்ல, உள்ளுக்குள்ளே போய் தானே தெரிஞ்சுக்கிறாங்க எல்லாமே. அப்படிங்கும்போது அவர் வந்து வந்து ஆளுகளை பிக்கப் பண்ணி பழகி வழக்கிட்டு செஞ்சால் நல்லா வரவேற்பு கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன் அது வந்து நடக்காத விஷயந்தான். ஏன்னா விலைவாசிகள் ரேட்டு எல்லாமே உசந்து போச்சு. அதனால் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது டிவிக்கு வரலாம், இல்லைன்னா ஆனால் எடப்பாடி பழனிசாமி வரலாம், அவ்வளோதான். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது.
TVK விஜய் வரணும். ஏன்னா டிஎம்கே வந்து எல்லாத்தையும் நாட்டில் கொலை கற்பழிப்பு நிறையா ஆகிடுது. போலீஸ்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறாங்க, எதுவும் பண்ணல. அதனால் ஒரு மாற்றங்கள் வரணும். விஜய் வந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுற புதுசாக மாற்றங்கள் வரணும். மாற்றங்கள் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து டிஎம்கே வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நாட்டில் எவ்வளோ கொலை கொலை பெண் பசங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. அதனால் இது விஜய் வரணும். விஜய் வந்து நல்லது செய்கிறார், கெட்டது செய்கிறார், நல்லது தான் செய்வார். மாற்றங்கள் வரணும். இல்லைன்னா வரட்டும், அனுபவம் வரணும் இல்லையா? அனுபவம் வரட்டும், வந்து என்ன பண்ணுற மாதிரி வரட்டும். ஏன்னா நாட்டில் எல்லோரும் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நாட்டில் எவ்வளோ கொள்ளை கற்பழிப்பு எவ்வளோ ஆகிங்கிறது. டிவிக்கு விஜய் இது விஜய் வரணும். இன்றைக்கெல்லாம் வருவார். இது புதுசு இல்லையா? இந்த இதில் வந்து நடந்தது கரூரில். அதனால் வந்து கொஞ்சம் பயத்தில் இருப்பார். ஏன்னா இவ்வளோ வேதனைப்பட்டுன்னு வீட்டாட இருக்கார். அதனால் கொஞ்சம் விஜய் வரட்டும், நல்லாயிருக்கும்.
டிவிக்கே தான் வந்தோம். ஏன்னா மக்கள் ஒரு எம்ஜிஆர் முன்னாடி இருந்த மாதிரி இப்படி டிவிக்கே அவர் விஜய் தளபதி புதுசாக வந்திருக்காரு அரசியலுக்கு, வந்தால் ஒரு நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கள். மக்களுக்கு நல்லது பண்ணுவார் ஃபுல்லாக. ஒரு மாற்றம் இருக்கும்னு நான் நம்புகிறோம், அவ்வளோதான். அவன் பேசுகிறான் 1008 பேச தான் செய்வான். போக விட்டு பின்னாடி இப்போ நம்ம போனால் கூட பின்னாடி தான் பேச தான் செய்வாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பேசுகிறவன் பின்னாடி பேசிக்கிட்டு தான் இருப்பான். எனக்கு தெரிஞ்ச வர டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் இப்போ ரெண்டே பேருக்கும் தான் போட்டியே. இப்போ யார் வருவான்னு நினச்சின்னா டிவிக்கே தான் வரும்னு எனக்கு நம்புகிறேன், அவ்வளோதான்.
விஜய் எனக்கு சூப்பர். அவர் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, இனிமேல் தெரிஞ்சுக்கிறது எத்தனை தெரிஞ்சவங்க எத்தனை பேர் என்ன பண்ணிட்டாங்க, தெரிஞ்சவங்களும் என்ன என்ன செஞ்சாங்க. அதெல்லாம் தெரிஞ்சவங்க நல்லது செய்வாங்க. நல்லது செய்யணும், அவ்வளோதான். வேற என்ன சொல்ல முடியும்? நல்லது செய்யணும், எல்லா துறையிலும் நல்லது செய்யணும், மொத்தம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும், அவ்வளோதான் நம்மளுது. வேற என்னங்க முடியாது. ஆனால் முயற்சி பண்ணணும், வாய்ப்பு கிடைக்கும், சத்தியமாக முடியும். யார் வந்தால் நான் நல்லது செய்யணும்னு வரணும். ரெண்டுமே டிஎம்கே அது டிமிலுக்கா இப்போ ஆயிடுச்சு. யார் இன்னொரு புதுசாக ஒருத்தர் வந்து யாரோ பண்ணால் பரவாயில்ல. இவங்க செஞ்ச வரைக்கும் போதும். 5 வருஷத்துலேயே ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. இது மேலே அவங்கள என்ன என்ன பண்ணுவாங்க நம்மளுக்கு மக்களுக்கு? 5 வருஷத்துல நான் இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்துட்டு போகிறாங்க.